உறவுகள் எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கணும். அம்மா தெளிவாக தெரியுறாங்களா இல்லைன்னு தெரியல. பஞ்சமி அலங்காரம் இன்னைக்கு அம்மாவுக்கு. ம் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வளர்பிறை பஞ்சமிங்க. நாளைக்கு சாயந்தரம் ஆறு ஆறு இருபத்தெட்டு வரைக்கும் இருக்குது. எட்டு முப்பத்தி அஞ்சுக்கு ஸ்டார்ட் ஆச்சு. பிரியா அம்மா அலங்காரம் எப்படிம்மா இருக்கு? நல்லா இருக்கியா? கரெக்டாக அம்மாட்ட வந்துட்ட. ம் அம்மா கிளியராக தெரியுறாங்களா? Good good. Annapoorani அம்மா அலங்காரமும் ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். அவங்களும் ரொம்ப அழகாக இருக்காங்க. அவங்களுக்கு இன்னைக்கு நெல்லிக்காய் அலங்காரம் தான். பூவு வீடியோ எடுக்கும்போது முன்னாடி விழுந்துருச்சு அவங்க தலையில் இருந்த பூ. சரி பக்கத்தில் வச்சுக்கிருவோம். பக்கத்துலேயே மீனாட்சி அம்மா இருக்காங்க. அவங்க அலங்காரமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி வளர்பிறை பஞ்சமிங்க. அம்மாவுக்கு வந்து நெல்லிக்காய் பக்கத்துலேயே இன்றைக்கி அவங்களுக்கு வந்து என்ன வச்சுருக்கோம்னா பனங்கிழங்கு, கொய்யாப்பழம், சக்கரவள்ளி கிழங்கு பூச்சி வெட்டாக இருந்துச்சா, அதனால் சக்கரவள்ளி கிழங்கு வாங்கலை. அம்மாவுக்கு சக்கரவள்ளி கிழங்கும் நல்லா இருக்கும். கடலையுமே வந்து நன்றி நன்றி நன்றி. அம்மா அழகாக இருக்காங்களா? ரொம்ப நன்றி.
நாளைக்கு சாயந்தரம் ஆறரை வரைக்கும் இருக்குது. எட்டு மணிக்கு மேலே நம்ம பூஜை பண்ண முடியாது இல்லையா? அதனால் இன்றைக்கி ஸ்டார்ட் ஆனதுனால நம்ம இன்றைக்கும் பண்ணிட்டோம். நாளைக்கு எப்பயும் போல் பண்ணுவோம். இருந்தாலும் இன்றைக்கி ஸ்டார்ட் ஆன அன்னைக்கு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. நீங்கள் உங்கள் வீட்டில் நெல்லிக்காய் அபிஷேகம் அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணினீங்கன்னா இதை காய வைக்காமல் ஜூஸ் போட்டு குடிக்காமல், ஜூஸ் போட்டு குடிக்கிறவங்க குடிக்கல, எல்லாத்தையும் போட்டு குடிக்க முடியாது இல்லையா? ஊறுகாய் போட்டு வச்சுட்டோமாக்கும் இந்த ஊறுகாய் வந்து குபேர வாசம் செய்வாராம், மகாலட்சுமி இருக்குமா. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஊறுகாய் போட்டு சேஃப்டி பண்ணி வச்சுருக்காங்க. அம்மாவே நம்ம வீட்டில் வந்து குபேரனே வாசம் செஞ்ச மாதிரி ஒரு ஐதீகம். அம்மாவுக்கு பிடிச்சது வச்சுருக்கோம். இன்னைக்கு அம்மாவோட அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும், ஆசீர்வாதம் கிடைக்கணும். உண்மையான பிரார்த்தனையில் கண்ணீர் மல்க வேண்டுறவங்க பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்கணும். நானும் மனசார பிரார்த்தனை பண்ணுறேன். எவ்வளோ ஒரு அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா? பூஜை பண்ணுறவங்க நாளைக்கு காலையில் நாலு மணிக்கு பூஜை பண்ணால் ரொம்ப சிறப்புங்க. பிரம்ம முகூர்த்தத்தில். பேச வார்த்தையே வரல, பக்கத்துலேயே அமைதியாக நிற்க தான் சொல்லுதே தவிர பேச வார்த்தை வரல. யாரும் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. ப பன்னீர் ரோஸ் வச்சுருக்கோம்மா. பன்னீர் ரோஸோட வாசனை அழகாக இருக்குது, மல்லிகைப்பூ வாசனை. ஊட்டி ரோஸ் வச்சுருக்கோம். ஸ்ரீ கிரி அவ்வளோ ஒரு அழகாக ஜொலிக்கிறாங்க. தேய்பிறை பஞ்சமிக்கு வந்து பதினாறு விதமான அபிஷேகத்தோடு அம்மாவுக்கு வந்து பூஜை நடக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்னைக்கு அம்மாவோட அலங்காரம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. பாபாவுமே ரொம்ப அழகாக இருக்காங்க பாருங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு அம்மாவுக்கு நெல்லிக்காய் அபிஷேகம் பண்ணி. இன்னைக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. இதை அப்படியே நான் நாளைக்கு எடுத்து நாளைக்கு நைட்டு எடுத்து வச்சுட்டு நம்ம நாளை கழிச்சு எடுப்பேன். வியாழக்கிழமை எடுத்து அப்படியே ஊறுகாய்க்கு ரெடி பண்ணி வச்சுடுவேன். உண்மையிலே ரொம்ப நல்லதுங்க. அப்படியே ஊறுகாய் போட்டு வச்சிங்கனாக்கும். அம்மாவோட அலங்காரம் இன்னைக்கு அலங்காரம் எப்படி இருக்குன்னு எல்லோரும் கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நான் பூஜை நல்லா சிறப்பாக நான் பண்ணி முடிச்சுட்டு. சரிங்க உறவுகளே, எல்லாத்துக்கும் அம்மா ஆசீர்வாதம் கிடைக்கும். நாளைக்கு லைவ் இருக்குது. நாளைக்கு பஞ்சமி சாயந்தரம் ஆறரை வரைக்கும் இருக்குது. ஆனால் எப்பயும் போல் நம்ம லைவ் எட்டு மணிக்கு மேலே.